ஆ நண்பர்களே, இப்போ வந்து இந்த ஹஜ்ஜி பண்ண வர்றவங்க வந்து இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வருவாங்க. இதுதான் வந்து அரஃபா மைதானம். நம்ம இப்போ அங்கே மேலே தெரியுது பாருங்க, இங்கே தான் இப்போ போக போகிறோம். எல்லாம் நிறைய கடைகள் இருக்குது. அப்புறம் இந்த ஸ்டோன் மோதிரம், விதவிதமான கற்கள் உள்ள மோதிரம், ஐஸ்கிரீம் வண்டி சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாமே இருக்குது. அப்புறம் இன்னும் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்.
ഉള്ള ഹിജറ പത്ത് ദുൽഹിജ്ജയിലാണ് ഇവിടെ ഹജ്ജ് നടക്കുന്നത്. റസൂലുള്ള ഒരു ലക്ഷത്തോളം സ്വഹാബികളെയും ഒരുമിച്ച് കൂട്ടിയിട്ടാണ് ഇവിടുന്ന് ഹജ്ജ് ചെയ്യുന്നത്. ആ ഹജ്ജിൻ്റെ അറഫ ദിവസത്തിൽ റസൂലുള്ള ഈ ഒരു മൈതാനത്ത് വന്നിട്ട് ഈ ഒരു ജബലിൻ ഈ ജബലുർ റഹ്മയുടെ താഴ്വാരത്ത് വെച്ചുകൊണ്ട് എന്ത് ചെയ്യാണ് റസൂലുള്ള പ്രസംഗിക്കുന്നുണ്ട്. ഇസ്ലാമിൻ്റെ ദഅവത്തിന് വേണ്ടിയിട്ട് എന്ത് ചെയ്തിട്ടുണ്ട്, ഒരുപാട് സ്ഥലങ്ങളിലേക്ക് രാജ്യങ്ങളിലേക്ക് യാത്ര നടത്തുന്നത്. ഇത്രയും പ്രധാനപ്പെട്ട ഒരു പ്രസംഗമാണ് ആ ഒരു ഹജ്ജാണ്. അത് നടന്ന സ്ഥലമാണിത്, ഈ അറഫ ജബലുർ റഹ്മ എന്ന് പറയുന്ന റസൂലുള്ള അറഫ ദിവസത്തിൽ നിന്ന സ്ഥലം കൂടി ആയതുകൊണ്ട് തന്നെ ഹാജിമാർ ഹജ്ജ് ചെയ്യുന്ന ഹാജിമാർ എന്ത് ചെയ്യുന്നു, ഇവിടത്തേക്ക് എത്തും. എല്ലാ വർഷവും ഇവിടെ എന്ത് ചെയ്യുന്നു, ജസ്റ്റ് ഒന്ന് ബർക്കത്തെടുക്കാൻ വേണ്ടി ഈ ഭാഗത്തേക്ക് വരും. വാഷ്റൂമിൽ പോകേണ്ടവരുണ്ടെങ്കിൽ അവിടെ ഒരു വാഷ്റൂമുണ്ട്, അതുപോലെ തന്നെ അങ്ങോട്ടൊരു വാഷ്റൂമുണ്ട്. അപ്പോൾ അത് ആവശ്യമുള്ളവരെന്ത് ചെയ്യാം, പോവുക. നിസ്കരിക്കാത്തവരുണ്ടോ? അസർ നിസ്കരിക്കാത്തവരുണ്ടോ? ഉണ്ടോ? അസർ നിസ്കരിക്കാത്തവരുണ്ടെങ്കിൽ ഇവിടെ നിസ്കരിക്കാം. അവിടെ ഒളു എടുക്കാൻ അങ്ങോട്ട് പോകേണ്ടി വരും, ഒളു വാഷ്റൂം അവിടെയുള്ളത്. അത് കഴിഞ്ഞ് ഇവിടെ അല്ലെങ്കിൽ ഇതിലോ നിസ്കരിക്കാം. ചെറിയ സ്പേസ് ഉണ്ടാവും കേട്ടോ. വേഗം നിസ്കരിച്ചിട്ട് എന്ത് ചെയ്യുക, കൂടുതൽ സമയം കളയരുത്, പെട്ടെന്ന് എന്ത് ചെയ്യുക. ജബലുർ റഹ്മാൻ്റെ മുകളിൽ കയറണമെന്ന് ആവശ്യമുണ്ടോ? കയറണം, എല്ലാവരും മാത്രം കയറുമ്പോൾ അല്ലാത്തവർ കയറണ്ട.
വഴി തെറ്റിക്കാണ്ട് കാലൊക്കെ
അതെ അതെ, അപ്പോൾ പോകണമെന്നില്ല. ഇത് ഒന്ന് കണ്ടിട്ട് എന്ത് ചെയ്യുക, ജസ്റ്റ് വേഗം എന്ത് ചെയ്യുക, നമ്മൾ കണ്ടിട്ട് നമുക്ക് വേഗം ബസ്സിലേക്ക് വരാം കേട്ടോ. ബസ് അറിയില്ലേ? ആ പക്ഷെ അതൊന്ന് വേഗത്തിൽ വാഷ്റൂം പോകേണ്ടവർ പോയി കണ്ട് ഫോട്ടോ എടുക്കേണ്ടവരൊക്കെ ഒന്ന് കണ്ട് ചില വേഗത്തിൽ വരും കേട്ടോ.
நான் வந்து இப்போ அரஃபா மைதானத்தில் இருக்கக்கூடிய இந்த அரஃபா மலை இருக்குது பாருங்க, அதனுடைய உச்சிக்கு நான் வந்துட்டேன். உச்சியில் இருக்கேன். சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இதுக்கு வந்து ரெண்டு சரித்திரம் இருக்குது, வரலாறு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரசூல்லாக்கு ஒரு வரலாறு, அதுக்கப்புறம் ஆதம் நபி, அப்புறம் ஹ ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரு வரலாறு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா அவங்க ஆதம் ஆதம் நபியும் அதுக்கப்புறம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் இங்கே தான் வந்து சந்தித்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு அசரத்து பயான் கொடுத்தாரு கொஞ்ச நேரம். அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதாவது அவர் ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் ஒவ்வொரு சரித்திரத்தினுடைய விஷயங்கள், அப்புறம் அதனுடைய நன்மைகள் தீமைகள் எல்லாமே அவர் வந்து கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். இங்கே இந்த பாறைகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி லெட்டர்ஸ்லாம் வந்து எழுதி வச்சுருக்காங்க அவங்கவுங்க லாங்குவேஜில். இப்போ இந்தோனேசியா, பிலிப்பைன், தாய்லாந்து, அதுக்கப்புறம் அரபிக்கு, இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜ் இங்கே பார்க்க முடியுது.
அவங்கவுங்க மார்க்கர் வச்சு அடையாளத்துக்கு இங்கே வந்ததுக்கு உண்டான ஒரு அடையாளத்துக்கு அவங்க எழுதி வச்சுருக்காங்க. ஒருவேளை பிற்காலத்தில் வந்தால் அதை இது நான் தான் மு முன்னாடி எழுதி வச்சேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு அடையாளமாக கூட இருக்கலாம். இந்த பாறையெல்லாம் பாருங்கள், இங்கே இருக்கக்கூடிய எல்லா பாறைகள்லையும் ஹிந்தி, பங்களாதேஷ் எல்லாமே இருக்குது, எல்லா லாங்குவேஜும் இருக்குது, எல்லாத்துலேயும் எழுதி வச்சுருக்காங்க. இந்த இடம் ஃபுல்லாக ஒரு பார்க்குறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சின்னதாக இந்த கருப்பு கருப்பாக இருக்குல்ல, இதெல்லாம் வந்து ஃபேன். இந்த ஹஜ்ஜினுடைய டயத்தில் இங்கே அதிகமான மக்கள் இருக்கும்போது அதுக்குண்டான ஏற்பாடு தான் இது. ஆனால் இப்போ வந்து சாதாரணமாக இருக்குது. ஹஜ்ஜினுடைய டயத்தில் வந்து பெரும்பாலும் வர இங்கே வந்து பெண்கள் ஆண்கள் எல்லாருமே முசல்லா கொண்டு வந்திருக்காங்க, தொழுறாங்க. அசர் அசர் டைம் இது, அதனால் அசர் தொழுறாங்க. நம்ம பஸ்ஸு எங்கே இறங்கணும் தெரியுமா? இந்த போர்டு இருக்க இதுக்கு அடுத்தால அந்த மக்கள் கடைசி இருக்கு பாருங்க, அங்கே தான் அந்த அந்த எ கடைசி எண்டிங்கில் தான் வந்து அந்த உள்பக்கம் பஸ் இருக்குது. அங்கேருந்து நம்ம நடந்து அப்படியே வந்தோம். வந்து இப்போ படிக்கட்டு மேலே இப்படியே வந்தாச்சு. இப்போ ஒரு நல்ல ஒரு கிளைமேட்டு. அதாவது அப்போ வந்து கொஞ்சம் மத்தியான நேரம் கொஞ்சம் வெயிலாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்ல அழகாக இருக்குது, காற்றடிக்குது, ஒரு ஜில்னஸ் இருக்குது. இந்த மேகத்தை வானம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருண்ட மாதிரி இருக்குது, பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு. நிறைய அதாவது மக்கால பார்த்தீங்கன்னா நிறைய மலைகள் இருக்குது, எங்கே போனாலும் மலைகள் தான். அதேமாதிரி அந்த மலைகளை வந்து குடஞ்சி அந்த வழியெல்லாம் பஸ்ஸு போகிறதுக்கு ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே ஒரு பெரிய பள்ளி தெரியுது. இது என்ன பள்ளின்னு தெரியல. இது பெரிய பெரிய மணராக தெரியுது தூரத்தில். ஓகே, இப்போ நம்ம வந்த குரூப்பில் வந்து கொஞ்சம் பேர் மேலே வந்தாங்க, கொஞ்சம் பேர் வரல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க, கீழே போய் இருக்காங்க. நம்ம வந்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பஸ்ஸில் போய் அப்படியே கிளம்பி போயிட வேண்டியதான். அடுத்தது எந்த இடத்துக்கு எந்த இடத்துக்கு போகிறாங்கன்னு தெரியல. இப்போ ரெண்டு இடத்துக்கு போயிருக்காங்க. ஜபருல் மலை, அதுக்கப்புறம் வந்து water plant, Zamzam water plant. அங்கே ஒன்றும் இல்லை. ஜம்ஜம் வாட்டர் பிளான்ட்டில் வந்து உங்களுக்கு யாருக்கெல்லாம் தண்ணி வேணுமோ அவங்களுக்கு வந்து பஸ்ஸில் ஏற்றி வச்சுருக்காங்க. ரியாத்து போனதுக்கப்புறம் தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பாட்டில் வந்து பத்து ரியால். இந்த பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய அந்த சில்லறை வியாபாரம் நிறைய நடக்குது. வளையல், பேக்கு, புர்கா அந்த மாதிரி இது. இந்த கடைகளில் பார்த்தீங்கன்னா அங்கேயுமே பேக்கு, அப்புறம் டாய்ஸு, மற்ற விஷயங்கள்லாம் எல்லாமே இருக்குது.
இந்த பெட்டி கூட நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து இந்த ஜம்ஜம் வாட்டர் கொண்டு போகிறதுக்கு கார்ட்டூன், இது வந்து மூணு ரியால், மூணு ரியாலு இதுவும் வச்சுருக்காங்க. அப்புறம் கேன் வந்து இங்கே இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்கு போகும்போது இதை கண்டிப்பாக நம்ம கொண்டு போக வேண்டியிருக்கும். அதனால் இதுவும் இருக்குது. இதெல்லாம் சரியான சைஸாக இருக்குது பேக்கு. நான் கொஞ்சம் போல் சாமான் எடுத்துகிட்டு வந்துட்டோம். என்ன பாருங்க, எல்லாம் வளையல், பேக்கு, ட்ரெஸ்ஸு, இந்த ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. சரி வாங்க. ஆ முன்னாடி எங்கள் அப்பா வெளிநாட்டில் இருக்கும்போது இந்த மாதிரியெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இதை பார்த்தோன்னே பழைய ஞாபகம் வருது. அதாவது இதை கண்ணில் வச்சு இதை வந்து இப்படி கிளிக்னா ஒவ்வொரு படமாக மாறும். ஏன்னா நம்ம பார்ப்போம் உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். மறந்து போச்சு. இதில் வந்து ஒரு ஃபிலிம் ரவுண்டாக ஒரு ஃபிலிம் மாதிரி ஒன்று போடணும். அது போட்டால் அது இதை கிளிக் பண்ணும்போது அது அப்படியே சுற்றும். சுற்றும்போது ஒவ்வொரு படமாக அங்கே தெரியும். நல்லா ஜூம் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதோடி பாருங்கள் என்ன தெரியுது. இப்போ இது இது சின்னது. இது இது அந்த காலத்தில் வெளிநாட்டில் இருந்த பழைய காலத்து ஆளுகளுக்கு தெரியும் ஞாபகம் வருது. ஆனால் இப்போம்லாம் இது இந்த வச்சுருக்காங்களா, இந்த என்ன இருக்கு பாருங்க, இந்த ஃபிலிம் இந்த ரவுண்டாக இருக்குல்ல, இதில் வந்து சுற்றும் ஒவ்வொரு படமாக. இப்போ பாருங்க என்ன இருக்கா, சுத்த மாட்டேதா. சுற்றும்போது நான் இப்போ ரூமுடைய வாசலில் தான் இருக்கேன். இப்போ நல்லா ஜூம் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ அங்கே தெரியுது பாருங்க, அந்த பில்டிங்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அது பக்கத்தில் தான் வந்து மக்கா இருக்குது. நம்ம ரூம் வந்து இந்த இருக்குல்ல, இதுதான் நம்ம ரூமு. இது வந்து ஏழு ஏழோ எட்டு மாடியோ இருக்குது. ஆனால் மேலேருந்து உயரத்துலேருந்து மொட்டை மாடியிலேருந்து பார்த்தா ஒரு வேளை மக்கா தெரியலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் ஹைட்டான இடத்துல தான் இந்த ஹோட்டல் இருக்குது. இது இன்னும் போக போக உங்களுக்கு வந்து உயரம் அப்படியே போய்கிட்டே இருக்கும்.
நேற்று என்னாச்சுன்னு அதை முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இப்போ எங்கே போகிறோம் அப்படிங்கிறத வரிசையாக சொல்கிறேன். ஜியாரத்தை வந்து பாதியிலே திரும்பி வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம்.